சனிக்கிழமை காலை 11 மணி அளவில் தண்டையார்பேட்டையில் உள்ள காலரா மருத்துவமனையில் அமைந்துள்ள மனநல காப்பகம் அன்பகம் இல்லத்தில் தி சென்னை கார்கோ ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷனின் சார்பாக 7ஆம் ஆண்டு பொங்கல் விழா கொண்டாட்டம் கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மனநல காப்பகத்தில் உள்ள சுமார் 75 நபர்களுக்கு 50,000 ரூபாய் மதிப்பிலான புத்தாடைகள் மற்றும் மதிய உணவு வழங்கப்பட்டது. பொங்கல் விழா கொண்டாட்டத்தில் கரகாட்டம், ஒயிலாட்டம், தப்பாட்டம், தாரை தப்பட்டை என அனைத்து விதமான இசை நிகழ்ச்சிகள் அமைத்து காப்பகத்தில் உள்ள மனநலம் குன்றியவர்கள் அவர்களோடு சேர்ந்து நடனமாடி, தி சென்னை கார்கோ ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷனைச் சேர்ந்த அனைத்து குடும்ப நபர்களும் நடனமாடி, தமிழர்களின் பாரம்பரியமான மண்பானையில் பொங்கலிட்டு இறைவனை வழிபட்டு பொங்கல் விழாவை சிறப்பித்தனர். இந்த பொங்கல் விழாவில் தி சென்னை கார்கோ ஃப்ரெண்ட்ஸ் அசோசியேஷன் சார்பாக அதன் நிறுவன தலைவர் கிரி, முதன்மை ஆலோசகர் வெங்கட், முன்னாள் தலைவர் சத்யநாராயணன், வருங்கால தலைவர் சிவதாஸ், இப்போதைய தலைவர் ஸ்ரீஜித், செயலாளர் வேல்முருகன், துணைத் தலைவர் PSM Murugan, Padmanabhan, Srinivasan, Gopal, பொருளாளர் உமா மகேஷ், துணைச் செயலாளர் முகமது ரஹீம் மற்றும் இளைஞரணி, மகளிரணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மேலும் சங்க உதவியாளர் ஜஹாங்கீர், செயற்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு பொங்கல் விழா கொண்டாட்டத்தை சிறப்பித்தனர்.